மத்திய மாநில உரிமைகளை வலுப்படுத்த மாநில சுயாட்சி குழு அமைக்கப்பட்டுள்ளதாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், பசியால் வாடி தவிக்கும் குழந்தைக்கு என்ன உணவு கொடுக்க வேண்டும் என்பது தாய்க்கு தெரியும், அதனையும் டெல்லியில் இருக்கும் யாரோ ஒருவர் தீர்மானித்தால் அந்த தாய் பொங்கி எழுவாள் என கூறியுள்ளார். மேலும் மாநில உரிமைகளை காக்கவும் மத்திய மாநில உரிமைகளை வலுப்படுத்துவதற்கான கூறுகளை ஆராய்ந்திடவும் குழு அமைத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ள அவர், அந்த குழு அளித்திடும் பரிந்துரைகளை செயல்படுத்திட அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வோம் என தெரிவித்துள்ளார்.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 280 ரூபாய் குறைந்துள்ளது. ஒரு சவரன் தங்கம் 69,760 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. 22 கேரட் தங்கம் கிராமுக்கு 35 ரூபாய் குறைந்து 8,720 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை 2,000 ரூபாய் உயர்ந்து ஒரு கிலோ 1,10,000 ரூபாய்க்கும் சில்லறை விற்பனையில் ஒரு கிராம் 110 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.